Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க கமெண்ட்ஸில், எப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து வெளில அழைச்சிட்டு வருவீங்க, எப்போ அவங்கள வந்து வெளில விடுவாங்க, என்றைக்கு தீட்டு முடியும், தீட்டெல்லாம் வந்து எப்படி என்றைக்கு முடியும், அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து அங்கே இதெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் எதுவும் வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. அந்த 16 நாள் ஃபங்க்ஷன்லாம் கொண்டாட மாட்டாங்களா, என்றைக்கு பாப்பா வெளில விடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்கான பதில் தான் அது. எங்களுக்கு வந்து நம்ம ஊரில் வந்து 16ஆம் நாள் வந்து கும்பிடுவாங்க. நம்ம ஊரில் வந்து சுத்தம்லாம் செஞ்சு எல்லா துணியும் துவைச்சி 16 நாள் தான் தீட்டு முடியும். இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து எப்படின்னா, பீகாரை பொறுத்த வரையும் பாப்பாவுக்கு என்றைக்கு வந்து அந்த தொப்புள் கொடி உழுவுதோ, அவங்களோட தொப்புள் கொடி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வந்து என்றைக்கு உழுவுதோ, 3ஆம் நாளாக இருந்தாலும் சரி, 5ஆம் நாளாக இருந்தாலும் சரி, 3ஆம் நாளாக இருந்தாலும் சரி, 5ஆம் நாளாக இருந்தாலும் சரி, அதுதான் அவங்களுக்கு வந்து ஏதோ பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ 3 நாளாக இருந்தாலும் சரி, 5 நாளாக இருந்தாலும் சரி, இந்த தொப்புள் கொடியை வந்து உழுந்தோடனே அவங்க வந்து அங்கே உள்ளவங்க எல்லாத்துக்கும், எங்களோட சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கும், பங்காளி வீடு எத்தனை பங்காளி வீடு இருக்கோமோ எல்லாத்துக்குமே சொல்லி அவங்க எல்லாருமே வீட்டில் உள்ள துணியெல்லாம் துவைச்சி வீடெல்லாம் வந்து மொழுவி, அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. சில பேர் மொட்டை அடிப்பாங்க, சில பேர் வந்து தாடி மட்டும் சேவ் பண்ணிக்குவாங்க, சில பொம்பளைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி இந்த விரல்ல உள்ள நகத்தை வந்து வெட்டிட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் வந்து யார் வீட்டில் தீட்டு இருக்கோ அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு, இந்த வீட்டில் வந்து ஒரு கங்கை நீதி தண்ணி மாதிரி குடிப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வந்து தெளித்து, அதுக்கப்புறம் வந்து தினமும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுவாங்க, பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்படி தான். அப்புறம் ஸோ அப்படி தான் வந்து இங்கே வந்து இப்போ சுத்தமாக செய்வாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா, அன்றைக்கி நைட்டே வந்து பாப்பாவுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு, அன்றைக்கி நைட்டு சுத்தம் செய்கிறதுக்கு மொதல் நாள் நைட்டே வந்து பொட்டெல்லாம் பாப்பாவுக்கு வந்து பொட்டு, நெத்தியில் வந்து அந்த கருப்பு மை, கண் மை எல்லாத்தையுமே விட்டு, அந்த தொப்புளையும் வந்து மை வச்சு அதெல்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து மக்கிய நாள் காலையில் வந்து ஃபுல் டே வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருக்கணும். ஃபுல் டே ஃபுல்லாகவே விரதம் இருக்கணும். விரதம் இருந்து அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலையெல்லாம் அவங்க வந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, இங்கே வந்து இதுக்குன்னு இந்த காரியம் செய்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள வர சொல்லி அவங்க வந்து என் ரூமை மட்டும் மொழுவணும். பாக்கி எல்லா ரூமையும் அவங்கவுங்க மொழுகுவாங்க. ஆனால் என் ரூமை மட்டும், நானும் பாப்பா இருந்த ரூமை மட்டும். ஸோ அந்த வீட்டுக்காரங்க வந்து அந்த அந்த ஒருத்தவங்க மட்டும், ஒரே ஒரு லேடி மட்டும் வந்து எங்கள் வீட்டு ரூமெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மொழுவிட்டு, அப்போ இத்தனை நாளாக நாங்கள் வந்து புகை மூட்டுவோம். புகை மூட்டி வச்சுருந்த அந்த இது எப்படி சொல்கிறது, அந்த நெருப்பு சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த பாருங்க இந்த சாம்பல் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இதில் வந்து தண்ணியிலுமே நெருப்பை மூட்டி, இந்த நெருப்பு மூட்டி அந்த நெருப்பை வந்து பாப்பாவுக்கும் எனக்கும் வந்து காமிப்பாங்க. ஏன்னா வயிற்றுலேயும் காமிப்பாங்க. எனக்கு வந்து வயிற்றுலேயும் பாப்பாவுக்கு வயிறு அந்த இதெல்லாம் வந்து கன்னம்லாம் காமிப்பாங்க. ஸோ அது மாதிரி காமிச்சா வந்து ரொம்ப நல்லதான். எனக்கு வந்து வயிறு எதுக்குன்னா தொப்பை குறையும், அந்த இது வந்து இது தெரியாதுங்கிறதுக்காண்டி வயிறை காமிப்பாங்க. எண்ணெய் தடவி தடவி வந்து நெருப்பு மூட்டி அதில் வைக்கணும், அனல் காட்டணும். அப்போ தான் வந்து அது குறையும். அதனால் ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்கள், ஒரு குச்சி மாதிரி நட்டுருக்காங்க பாருங்கள். இது வந்து என்ன குச்சி தெரியுமா? சூடுக்கான்னு சொல்லுவோம்ல, சூடு, நம்ம ஊரில் சூடுக்கான்னு சொல்லிட்டு கையில் வச்சா சுடும் பார்த்தீங்களா, அந்த சுடுகோட்டை. அது நல்ல மருந்து இல்லை, அது முள் முருங்கைன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், முள் முருங்கையோட குச்சி தான் அது. முள் முள்ளாக இருக்கும் பாருங்கள். அது வாசல் முன்னாடியே நட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். சாம்பலெல்லாம் வந்து மடியில் வந்து கட்டிட்டு போயிடுவாங்க அவங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து முடி வெட்டுறவங்க வருவாங்க. முடி வெட்டுறவங்க வந்து உட்கார வச்சுட்டு அவங்க ஏற்கனவே அந்த துணியெல்லாம் சாரி மொழுகுனாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த அக்காவை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கையில் வந்து பாப்பாவை கொடுத்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடிப்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருந்தால் வந்து சிசர் மூலியமாக குழந்த பிறந்திருந்தா வந்து மொட்டை அடிக்க மாட்டாங்க. இங்கே மட்டும் இந்த முடியை மட்டும் லைட்டாக இது பண்ணுவாங்க. நார்மலாக டெலிவரி ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எல்லா மொட்டையும் எடுப்பாங்க. ஏன்னா முடி இருந்தால் கூட அது தீட்டு, ஏன்னா அந்த முதல் முடி வந்து தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடியை எடுத்துப்பாங்க, வச்சுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் மொட்டை அடித்த பிறகு ஃபுல் டே வந்து பட்னி தான், ஃபுல் டே பட்னி. அதுக்கப்புறம் நானும் வந்து எனக்கும் வந்து அந்த சுண்டு விரல் நகத்தை வந்து வெட்டுவாங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் போய் அது வரைக்குமே அந்த 5 நாளுமே வந்து நான் வந்து பைப்பை வந்து தொடக்கூடாது. அப்படி பைப்பை தொட்டேன்னா அந்த பைப்பில் வர தண்ணியை யாரும் குடிக்க மாட்டாங்க. குழந்த பிறந்த பிறகு அந்த பைப்பை வந்து தொடவே கூடாது, யாரும் தொடவே கூடாது. ஸோ நகத்தெல்லாம் வெட்டின பிறகு அதுக்கப்புறமா தண்ணியை பிடிச்சி வச்சுருப்பாங்க, நம்ம போய் குளிக்கணும். அது வரைக்கும் எல்லாருமே என்னோடய வேலை எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க, என் புருஷன், என் மாமியார், என் ஒப்படி அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஃபுல்லாக பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு மறுபடியும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி மறுபடியும் பாப்பாவுக்கு வந்து அந்த இதெல்லாம் அந்த மஞ்சள் கலந்த ஒரு இதை வந்து போட்டு குளிப்பாட்டுவாங்க. பாப்பாவுக்கு மஞ்சள் போட்டு குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து மறுபடியும் வந்து சாப்பாடு எங்களுக்காண்டி எடுத்து கொடுப்பாங்க. சாப்பிட மாட்டாங்க, பூஜை செய்வாங்க. அந்த அடிப்பைப்புக்கு வந்து பூஜை செய்யணும். பொட்டு வச்சு அடிப்பைப்பு வந்து பொட்டு வச்சு அதுக்கு வந்து அப்படியே பூஜை மாதிரி செஞ்சு சுண்டு விரல் கால் இருக்குது பார்த்தீங்களா, சுண்டு விரல் இல்லை கட்டை விரல், கட்டை விரல் மண்ணை கொஞ்சம் இப்படி எடுத்து அந்த கட்டை விரலால் மண்ணை அப்படி ஏற்றி மண்ணை வந்து பூசிக்கிட்டு அடிப்பைப்பு கொஞ்சோண்டு வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து தலையணைக்கு கீழே கொஞ்சோண்டு அந்த கட்டை விரல் நகத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணை எடுத்து வந்து தலையணைக்கு கீழே கொஞ்சம், அப்புறம் பாப்பா கொஞ்சம் பூசி விடணும். ஸோ இப்படியெல்லாம் பூசி விட்டா பிறகு தான் வந்து அந்த தீட்டு வந்து முடியும். அதாவது தொப்புள் கொடி என்றைக்கு உளுந்துச்சோ பாப்பாவுக்கு வந்து 5 நாள் தான் உளுந்துச்சு. ஆனால் இவங்க சைடில் வந்து சில பேருக்கு 3 நாளே உளுந்துடும். அது எப்படின்னா வந்து அதுக்கப்புறம் அது எப்படி விழுவும்னா வந்து இந்த மாதிரி நெருப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த அனலில் வந்து அந்த அனல் அப்படி காமிச்சு காமிச்சு அப்படி தொப்புள் வந்து வைப்பாங்க. நாலா சைடும் வச்சோம்னா வச்சுங்களேன், அந்த சூட்டு இதாகி இதாகி பாப்பா வந்து சீக்கிரமாக அது வந்து விழுந்துரும், தொப்புள் கொடி விழுந்துரும். ஆனால் பாப்பாவுக்கு வந்து 5 நாள் தான் வந்துச்சு, 4ஆம் நாள் விழுந்துச்சு. ஸோ 4ஆம் நாள் நைட்டு விழுந்தனால 5 நாள் தான் நாங்கள் வந்து சுத்தம்லாம் செஞ்சோம். ஸோ இப்படி தான் வந்து பீகாரில் வந்து தீட்டு கழிப்பாங்க. தொப்புள் கொடி என்றைக்கு உழுவுதோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு தீட்டு கழி, அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே மாறும். அதே மாதிரி மாட்டுக்கும் சரி, மாட்டுக்கு நம்ம பால் வந்து சீம்பால் இதாகிட்டுனா வந்து குளிக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. மாட்டை பொறுத்தவரையும் அந்த தொப்புள் கொடி என்றைக்கு கன்றுக்குட்டிக்கு உழுவுதோ அன்னதுக்கப்புறம் தான் வந்து அவங்க பாலே குடிக்க ஆரம்பிப்பாங்க. அது எத்தனை நாளாக இருந்தாலும் சரி, 15 நாளாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் தான் வந்து மாட்டுலேருந்து பால் கறக்க ஆரம்பிப்பாங்க. கன்றுக்குட்டிக்கு தொப்புள் கொடி விழுந்தா மட்டும்தான் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் அப்படி தான். அதே மாதிரி வந்து மனுஷங்களுக்கும் அப்படி தான். ஸோ தீட்டுங்கிறது 3ஆம் நாள் இல்லைன்னா 5 நாள், 7ஆம் நாள், அப்படி எது வேணாலும் அதான். ஆனால் சொந்தக்காரங்க எல்லா பங்காளி வீட்டுக்குமே இது பண்ணணும். ஸோ எங்களுக்கு வந்து 14 கும்பிடல பாப்பாவுக்கு, அந்த 5 நாள் கும்பிட்டது மட்டும்தான். 16 மாதிரியெல்லாம் இங்கே எதுவுமே நாங்கள் கும்பிடல. தேவாவுக்கு வந்து அங்கே இருந்தனால நல்லா செலிப்ரேட் பண்ணேன், நல்லா சூப்பராக கொண்டாடினோம். பாப்பா தம்பிக்கு வந்து நகையெல்லாம் போட்டு. ஸோ பாப்பாவுக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நான் எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நான் போடக்கூடாது. பாப்பாவுக்கு மொட்டை அடித்த வீடியோலாம் வந்து போட்டோம்னா வந்து யூடியூப் சேனல் வந்து என்னை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க, அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் போடலை. ஸோ பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடித்த வீடியோ, மொட்டை அடித்ததுக்கு முன்னாடி வந்து அந்த பொட்டு வச்ச வீடியோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோலாம் போட்டேன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஃபேஸை மறைக்கணுன்றதுக்காண்டி அது வைப்பேன். அப்புறம் கீழே அது இது பண்ணுறதுக்காண்டி வைப்பேன். அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அப்புறம் பாப்பா அழுகுறதை பார்த்துட்டு அதுக்கு வேறு ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் அந்த வீடியோலாம் போடலை, கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். வேணால் கொஞ்சமாக மியூட் பண்ணி வேணால் போடுறேன்னு பாருங்கள். ஸோ அது ஃபுல்லாக வீடியோ எடுத்து வந்துச்சு, வேஸ்ட்டு, வேண்டாம் எடுத்தோம்னு ஆகிடுச்சு, லாஸ்ட்டாக போடவே முடியல. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவோட ஃபேஸ் பார்த்துட்டேன்க்கா, ஸோ அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சந்தோஷம், பார்த்த வரையும் சந்தோஷம். நான் பார்த்தது பார்த்தா எடிட் பண்ணேன், அப்படியே எப்படின்னு தெரியல. நைட்டு படுத்துகிட்டே எடிட் பண்ணனால வந்து மிஸ் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரியல. பார்த்த வரையும் சந்தோஷம். ஸோ பாப்பா எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் வந்து பாப்பா பிறந்து என்னோட 20 நாள் ஆகிடுச்சு. 20 நாள் ஆகிடுச்சு. பாப்பா வந்து நல்லா இருக்கா, எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க, பாப்பா எப்படி இருக்கா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து சூப்பராக இருக்கா. ஸோ அவளோட வந்து எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா பிரச்சனையுமே கிளியர் ஆகிடுச்சு, நல்லாயிருக்கா. ஸோ அவளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எல்லாருமே வந்து பாப்பா ஒழுங்கா நல்லா பார்த்துக்கோங்க நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொன்னீங்க. நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன். ஸோ அப்படியே வந்து இந்த கிளைமேட் அப்படி சரிங்களா, இங்கே உள்ள கிளைமேட் அப்படியே, அதனால் வந்து எனக்குமே வந்து ஒத்துக்கலை, அந்த உடம்பு வந்து ஒத்துக்கலை அந்த கிளைமேட்டுக்கு. பாப்பாவுக்கு என்ன பண்ணும், எல்லாத்துக்குமே அப்படி தான், உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது. ஸோ.
হয়েছে বাপটার মতন।
আমো তুই কুনা ঢুকি লেগে। কালো কালো। আই, এটা কি দেখি, কি দেখি, খাও না। আই, এটা কি বাজি? খাতা কেরকম ভালো। না, এটা।